பாபு மாஜா ஃபில்லதி யுஹ்ரிமு அலைஹி கமீசு வல் ஜுப்பத்து.
வ அலைஹி கமீசுன் அவ் ஜுப்பத்துன்,
ஜுப்பத்துன் ஜுப்பா மேலும் தைத்த சட்டையின் மீது, முழுநீள சட்டையின் மீது யுஹரிமு ஹராமாக
முழுநீள சட்டை. என்னடா பாடம் வாசிக்கிற? பாபு மாஜா ஃபில்லதி யுஹரிமு, எஹ்ராம் கட்டிய ஒருவரை பற்றி வரக்கூடிய பாடம். அந்த எஹ்ராம் கட்டியவர் அலைஹி கமீசுன், அவரின் மீது முழுநீள சட்டை இருக்கிறது.
அலை சட்டை
அவ் ஜுப்பத்துன், அல்லது தைத்த ஜுப்பா அவர் போட்டிருக்காரு.
ஜுப்
அப்படிப்பட்ட எஹ்ராம் கட்டியவரை பற்றி வரக்கூடிய பாடம்.
பாடம். ஒன் எங்கே இருக்குன்னு தெரியல சார். ஒன் யஅலா இப்னு
உமையா
உமையா கால ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அராபியன் ஒரு காட்டு அரபியை பார்த்தார்கள். கது திட்டமாக அஹரம அலைஹி அவர் கிராமவாசி.
காட்டரபின்னு சொல்றது கிராமவாசி.
கது திட்டமாக அஹரம அலைஹி எஹராம் கட்டியது, எஹராம் கட்டியிருந்தால் அலைஹி அவரின் மீது, வ அலைஹி மேலும் அவரின் மீது ஜுப்பத்துன் அந்த ஜுப்பா அணிந்திருந்தார்.
கிராமவாசி பார்த்தார்கள். அஹரம எஹ்ராம் கட்டியிருந்தார்கள். வ அலைஹி
ஃப அமரஹு மே அவருக்கு எனவே அவருக்கு ஏவினார்கள். ஐ என்ஜி ஆஹா அதை கலட்டுங்கள் என்பதாக ஏவினார்கள்.
அப்போ ஹஜ் உம்ரா செய்கிறவர் எஹ்ராம் கட்டிய ஒருத்தர் என்னெல்லாம் அணியக்கூடாது?
ஹஜ் உம்ரா அந்த தச்ச சட்டையும் அந்த முழுநிலை சட்டையும் ஜுப்பாவும் அணியக்கூடாது என்பதாக சொல்லி காட்டுகிறாங்க. பாபு மாஜா என் தகுலு முஹரிமு மினத் தவாப்
யக்துலு
யக்துலு முஹரிமு மினத் தவாப். அந்த விலங்கு பூச்சி இனங்களை அந்த விலங்கு
உயிரினங்களிலே
உயிரினங்களில் எஹராம் கட்டியவர் இந்த உயிரினங்களை கொள்வதை பற்றி வரக்கூடிய பாடம்.
உயிரினங்களில் எந்த உயிரினங்களை அவர் கொல்லலாம்.
அப்படி பற்றி வரக்கூடும். ஒன் அப்னி
அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
ஒன் ஆயிஷத் ரலியல்லாஹு அன்ஹா காலத்து கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சு ஃபவாசிக் ஒரு 5 விலங்கினங்களை கொல்வதென்பது
ஃபவாசிக் என்றால் என்ன?
ஃபவாசிக்குன்னா அந்த தீங்கிழைக்கக்கூடிய விலங்கினங்கள், தீங்கிழைக்கக்கூடிய விலங்கினங்களை எக்கத்துல்ன விலங்கினங்கள் எக்கத்துல்ன ஃபில்
விலங்கினங்கள். யுக்தல்ன மஜ்ஹூல்.
யுக்குத்தல்ன ஃபில் ஹரம். அந்த
ஃபேன் போடும் லைட்.
தௌஃபீக்.
அந்த ஹரம் ஷரீஃபிலே அந்த தீங்கிழைக்கக்கூடிய 5 விலங்குகளை கொல்வதென்பது கூடும், கொல்லப்படும், கொல்லப்படுவதென்பது கூடும்,
கொல்லப்படும். கூடும்லாம் இல்லை, கொல்லப்படும்.
கொல்லப்படும். வல் ஃபஅரத் எலி, வல் அக்ரப் தேள், வல் குராப் அந்த அந்த பின்னந்தின்னிகள்னு சொல்லுவாங்க அந்த நீர்க்காகம், நீர்க்காகம்.
ஆ ஆ ஆ ஆ நீர்க்காகம். ஆ
வல் ஹுதையா அப்படின்னா பருந்தூசா, கல்புல்
ஆ ஆ அக்கூர்.
அக்கூர் வெறிநாய். இந்த 5 விலங்குகளை நீங்கள் ஹரம் ஷெரீஃபில் பார்த்து கொள்வதென்பது கொல்லப்படும்.
கொல்லப்படும். அடுத்து ரிவாயத் இதே இதில் வருது.
பாபு மாஜா வ அபி சயீத் வ இப்னி அப்பாஸின் கால
அனி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி
அனி நபி
அதுக்கு அடுத்த லைன்ல அப்படியே கீழே.
வஸல்லம்
வ அபி சயீத் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால யக்துலு முஹ்ரிமு சபஅல் ஆத். அந்த ஆதிய இந்த எஹ்ராம் கட்டியவர் இந்த ஏழு
ஆதிய ஏலா
கீரிக்கக்கூடிய இதை கொள்வது
மனிதர்களை அந்த சபானா என்னது?
சமான தீங்கிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியது
அது என்ன விலங்குகள்?
கீரி கிழிக்கக்கூடிய விலங்குகள். இந்த கீரி
மனிதர்களை தாக்கக்கூடிய அந்த அந்த கொடிய மிருகங்கள். ஏழுலாம் இல்லை அது.
கொடிய விலங்குகள் என்று பார்த்தா கல்புல்
அது ஒண்ணு. ஒரு எஹ்ராம் கட்டியவர் கொள்வார். எதை கொள்வார்?
கொள்வார்.
ஃபர்ஸ்ட் அஸ்-சபுல் சப இல்ல, பேக்கு வந்து பேஷ் லம்மு சபுல் ஆதிய என்னது?
ஆதி சபுல் ஆதி. இந்த கீரி கிழிக்க
மிருகங்கள், அதாவது மனிதர்களை தாக்கக்கூடிய மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி, குள்ளநரி.
மனிதர்களை தாக்க மிருகங்களை கொள்வது. வல் கல்புல் அகூர் அந்த வெறிநாய், வல் ஃபாரத் எலி, வல் குராப், வல் அக்ரப் தேள், வல் ஹுதையா வல் ஹிதத்த பருந்து, வல் குராப் அது நீர்க்காகம்.
ம் ம் வல் அக்ரப், வல் ஹிதாத்த. ம் ம்
இந்த 5 இது ஒருத்தர் பார்த்தோன்னா அந்த ஹரம் ஷெரீஃப் எஹ்ராம் கட்டியவர் பார்த்தாலும் கொள்வார்.
ஒரு முஹரிம் எஹ்ராம் கட்டியவர் கொள்வார். அமல் என்ன? திரும்பி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்க? வல் அமல் அலா ஹாதா.
வல் அமல அலா ஹாதா இந்த அஹலில் இல்மி காலு முஹ்ரிம் யக்துலு சபுல் ஆதி வல் கல்பு.
சொல்லு. வல் அமல் அலா ஹாதா.
இந்த இந்த இல்முடையவர்கள் இதனை இந்த
இல்முடையவர்களிடத்திலே இதன்படியே அமல் செய்வது இருக்கிறது. வல் அமலு அமல் செய்வதாகிறது.
இருக்கிறது.
அலா ஹாதா இந்த ஹதீஸின் பிரகாரமே இருக்கிறது.
இந்த அமல்
இந்த அஹ்லில் இல்மி இல்முடையவர்களிடத்திலே இந்த ஹதீஸின் பிரகாரமே அமல் இருக்கிறது.
இல்மு உடையவர்கள் காலு அவர்கள் சொல்கிறார்கள், முஹரிமு யக்துலு சபுல் ஆதிய அவல் கல்பு கல்ப.
வல் கல்ப
இந்த இதெல்லாம் இல்முடையவர்களிடத்தை இந்த ஏழு அந்த கீரி மனிதர்களுக்கு
ஏழு ஏன் சொல்ற? சபுனா ஏழு இல்ல,
தீங்கிழைக்கக்கூடிய
மனிதர்களை தாக்கக்கூடிய விலங்கினை கொள்வார்.
அந்த விலங்கினங்களை கொல்வதென்ப
வல் கல்ப நாயை கொள்வார்.
கல்ப மேலும் நாயை கொள்வார்.
இது யாருடைய கருத்து?
இந்த கருத்து வந்து சுஃபியான சௌரி அவங்களுக்கு ஒரு ஷாஃபி ரெண்டு ஒரு கருத்து சொல்லுவாங்க சார். கால ஷாஃபி சொல்லுவாங்க, குல்ல சபோல் அதிய சபுஇன் அதிய ஆதின் அந்த
குல்லு சபுஇன் அதா அலன் நாசி.
அதா அலன் நாசி
மிருகங்கள், அனைத்து மிருகங்களும். எப்படிப்பட்ட மிருகங்கள்? அதா அலன் நாசி, மக்களை தாக்குகின்ற அனைத்து மிருகங்களும்.
அதா அலன் நாசி கல் அனைத்து
அவ அலா தவாபிஹிம், அல்லது அவர்களுடைய கால்நடைகளை தாக்குகின்ற, மக்களை தாக்குகின்ற அல்லது
அல்ல அவருடைய கால்நடைகளை தாக்குகின்ற விலங்கினங்கள்
அந்த அனைத்து மிருகங்களையும்.
அனைத்து மிருகங்களையும்
ஃபலில் முஹரிமி கத்லுஹு,
அந்த எனவே அந்த எஹராம் கட்டியவர் என்பவர் கொன்று விட்டார்.
எஹ்ராம் கட்டியவருக்கு கூடும்
எஹராம் கட்டியவர் கூடும், கத்துலுஹு அதை கொல்வதென்பது கூடும்.
கத்லுஹு. பாத்தியா எப்படி பாத்தியா? இதுதான் பாடத்தை வாசிக்கும் போது கவனிக்கணும், பிளஸ் பாடத்தை எடுத்து வாசிக்கணும். நோட்டு எழுதுறது மக்சது வந்து நீ நோட்டை எழுதுறது மேட்ரு இல்லை, எடுத்து நீ பாடம் பார்க்கணுன்றதுக்காக தான் நோட்டு எழுத சொல்லுது.
بسم الله الرحمن الرحيم. باب ما جاء في الحجامة للمحرم. அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு,
தலைப்பு அர்த்தம்.
ஒரு இஹ்ராம் கட்டியவருக்கு ஹிஜாமா செய்வதை பற்றி வரக்கூடிய பாடம். அண்ண இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்தஜம வஹுவ முஹரிமுன். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் கட்டி இருந்த நிலையிலே இஹ்தஜம அவங்க ஹிஜாமா செய்தார்கள். கால அபு ஈசா ஹதீசு இப்னு அப்பாஸ் ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வகத் ரஹஸ கௌமு மின் அஹ்லில் இல்மு ஃபி ஹிஜாமத்தில் இல் முஹரிம். அபு ஈசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூறுறாங்க, இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் அவங்களுடைய ஹதீஸ் வந்து ஹசனுன் சஹீஹுன், இருந்தாலும் சில இமாம்கள் வந்து இதில் ருஹ்ஸா கொடுக்குறாங்க. எந்த விஷயத்துலனா, ஒரு முஹரிம் வந்து ஹிஜாமா செய்வதில் வந்து சில அஹ்லில் இல்முகளில் வந்து ருஹ்ஸா கொடுக்குறாங்க. வகாலு இல்லா யஹ்லுகு ஷிஅரா, ஆனால் அவங்க லா யஹ்லுகு ஷிஅரா, லா யஹ்லிகு ஷிஅரன், அவங்க வந்து ஆனால் தலைமுடியை வந்து வலிக்கக்கூடாது. வகால மாலிக் இமாம் அவங்க சொல்கிறாங்க, லா யஹ்தஜமல் முஹரிமு இல்லா மின் லரூரத். ஒரு மாலிக் இமாம் சொல்கிறாங்க, ஒரு முஹரிம் என்பவர் அவர் அவசியமாக கட்டாயத்தில் இருந்தாலே தவிர அவங்க வந்து இது ஹிஜாமா வந்து செய்யக்கூடாது. வகால சுஃபியானு சௌரி வ ஷாஃபி லா பஅஸ அன் ஐ யஹ்தஜமல் முஹரிமு வலா யன்சிஉ ஷிஅரன். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் சொல்கிறாங்க, ஒரு முஹரிம் வந்து ஹிஜாமா பண்ணுறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை, ஆனால் அவர் வந்து முடியை மட்டும் வலிக்கக்கூடாது. பாபு மா ஜா ஃபி கராஹியத்தி தஸ்வீஜுல் முஹரிம். ஒரு இஹ்ராம் கட்டியவர் கல்யாணம் முடிப்பது மக்ரூஹ் என்பதை பற்றி வரக்கூடிய வெறுக்கத்தக்கது என்று வரக்கூடிய பாடம். அன்னு நுபை இப்னு வஹப் கால அராத இப்னு மஅமர் ஐ யுன்கிஹ இப்னஹு ஃபபஅஸனி இலா அபான் இப்னு உஸ்மான் வஹுவ அமீருல் மூசிம் ஃபஅதைத்துஹு
லி மக்கத்த
ஃபகுல்து அன்ன அஹாக யுரீது ஐ யுன்கிஹ இப்னஹு ஃபஅஹப்பு ஐ
ஐ யுஷ்ஹிதக
யுஷ்ஹிதக தாலிக ஃபகால லா
லா உராஹு
அராஹு இல்லா அராபியன் ஜாஃபியா இன்னல் முஹரிம லா யன்கிஹு வலா யுன்கிஹு அவ் யுன்கிஹு அவ் கமா கால.
யுன்கிஹு லா யுன்கிஹு கரெக்ட். இது ஜும்லா
நுபைஹ் இப்னு வஹப் ரஹமத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க, கால உராது இப்னு அராத இப்னு மஅமர் என்பவர் நாடினார், ஐ யுன்கிஹ கல்யாணம் பிடிச்சு கொடுப்பதற்கு, இப்னஹு அவருடைய மகனை கல்யாணம் பிடிச்சு கொடுப்பதற்கு நாடினார்.
அராத
ஃபபாசனி எனவே என்னை அனுப்பினார், இலா அபான் இப்னு உஸ்மான், அபான் இப்னு உஸ்மான் அவங்க பக்கம் என்னை வந்து அனுப்பினார். வஹுவ அமீருல் மூசிம், அவங்க எந்த நிலையில் இருந்தாங்கன்னா அமீருல் மூசிம், அவங்க தான் ஹஜ்ஜு
லி மக்கத்த
லி மக்கத்த மக்காவாசிகளுக்கு அந்த ஹஜ்ஜு உடைய தலைவராக அவர் இருந்தார். அவர் தலைவராக இருந்த நிலையில் என்னை வந்து அனுப்பிச்சாங்க. ஃபஅதைத்துஹு எனவே நான் அவர்கிட்ட வந்து சேர்ந்தேன். ஃபகுல்து எனவே நான் கூறினேன், அண்ண அஹாக்கா நிச்சயமாக உங்களுடைய சகோதரர் யுரீது நாடுறாரு, ஐ யுன்கிஹ இப்னஹு அவருடைய மகனை கல்யாணம் முடித்து கொடுப்பதற்கு நாடுகிறார். ஃபஅஹப்ப எனவே நான் விருப்பப்படுகிறேன், ஐ
யுஷ்ஹிதக அஷ்ஹத
யுஷ்ஹைத ஐ யுஷ்ஹிதக, உங்களை சாட்சியாக நியமிப்பதற்கு நான் விருப்பப்படுறேன். தாலிக்க அதற்கு அந்த கல்யாணத்திற்காக. ஃபகால, எனவே அபான் இப்னு உஸ்மான் அவங்க கூறுறாங்க, லா உராஹு, நான் பார்க்கவில்லை, இல்லா ஆராபியன் ஜாஃபியா, நான் ஒரு விபரம் தெரியாத ஒரு கிராமவாசியாகவே அவரை நான் பார்க்குறேன். இன்னல் முஹரிம, நிச்சயமாக ஒரு இஹ்ராம் கட்டியவர், லா என்கிஹ, அவர் வந்து கல்யாணம் முடிக்க மாட்டார். ஒலா யுன்கிஹ, மேலும் கல்யாணம் பிடிச்சும் கொடுக்க மாட்டார்.
அவு கமா கால.
அவுக்கமா கால, அல்லது அவங்க எப்படி சொன்னாங்களோ அப்படி அவ்வாறு. அன்னு அபி ராஃபியா قال أبو عيسى حديث عثمان حديث حسن صحيح وعمل على هذا عند بعض أصحاب النبي صلى الله عليه وسلم منهم عمر بن الخطاب وعلي بن أبي طالب ابن عمر وهو قول بعض فقهاء தாபியின். இதே கருத்துப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சில நபித்தோழர்களும் இருந்திருக்காங்க. அவங்களிருந்து உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கெல்லாம் இருக்காங்க. ஒஹுவ கவுலு பாலி ஃபுகஹாஹி தாபிஐன், மேலும் ஒரு தாபியினா வரக்கூடிய மார்க் சட்ட அறிஞர்களிடமும் சில மார்க் சட்ட அறிஞர்களிடம் இதுதான் கருத்தாக இருக்கிறது. ஒபிஹி, அந்த கருத்தின்படி யாரெல்லாம் இருக்காங்க, யகுல் அவங்க சொல்கிறாங்க, மாலிக் இமாம் இருக்காங்க, ஓ ஷாஃபி இமாம் இருக்காங்க, ஓ அஹமது, ஓ இஸ்ஹாக், அஹமது இமாமும் இஷாக் இமாம் இருக்காங்க. லா யரௌன ஐ யதஸவ்வஜ முஹரிமு வகாலு ஐ அன்ன
முஹரிம் எஹ்ராம் கட்டியவர் திருமணம் முடிக்கிறது கூடாது.
கூடாது. வகாலு மேலும் கூறுகிறார்கள், அன்ன
ஃபஇன்னக
ஃப இன்னகஹ, அவர் ஒருவேளை நான் கல்யாணம் முடிச்சார்னா ஃப நிக்காஹுஹு பாத்தில், அவருடைய நிக்காஹ் என்பது பாத்திலாகிவிடும். அன்னு அபி ராஃபி கால தஸவ்வஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமூனத்து வஹுவ ஹலாலுன் வ பனா பிஹா வஹுவ ஹலாலுன் வ குந்து அன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீமா பைனஹுமா. இப்னு அபி ராஃபியா அவங்க அறிவிக்கிறாங்க, கால அவங்க சொல்கிறாங்க, தஸவ்வஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்யாணம் முடிச்ச மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கல்யாணம் முடிச்சாங்க. வஹுவ ஹலாலுன், அவங்க எஹ்ராம் கட்டி இருக்காத நிலையில தான் அவங்க கல்யாணம் முடிச்சாங்க. வ பனா பிஹா வஹுவ ஹலாலுன், மேலும் அவங்க கூட ஒன்றிணைந்தாங்க, அவங்க ஹலாலாக இருக்கக்கூடிய நிலையில். வ குன்து, மேலும் நான் இருந்தேன், அன ரசூலுல்லாஹி அன ரசூல வ குந்த அன ரசூல, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக இருந்தேன்.
அன ரசூல, தூதராக இருந்தேன், கல்யாண தூதுவர் ரெண்டு பேருக்கு மத்தியில் பைனஹும்.
குந்து அன ரசூல, மேலும் நான் கல்யாணத்திற்கு அந்த கல்யாணத்திற்காக இருக்கக்கூடிய தூதராக இருந்தேன். ஃபீமா பைனஹுமா, அவங்க இருவர்களுக்கு மத்தியிலும். கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசன் சஹீஹுன்.
ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாவ் மா ஜா ஃபி ருக்ஸத்தி ஃபி தாலிக. அப்போ ஒரு எஹ்ராம் கட்டிய ஒருத்தர் திருமணம் முடிப்பதற்கு ருக்ஸா இருக்கிறது என்பதை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா ஹுமைத் இப்னு மஸ்அத் அல் பஸரி ஹதஸ்னா சுஃபியான் இப்னு ஹபீப் அன் ஹிஷாம் இப்னு ஹஸ்ஸான் அன் இக்ரிமா அன் இப்னி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜ மைமூனத வஹுவ முஹரிமுன். மைமூனா அவர்களை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எஹ்ராம் கட்டிய நிலையிலே திருமணம் முடித்தார்கள் என்று இந்த ரிவாயத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத்து வருது. இந்த ரிவாயத்தை வச்சுட்டு கால் அபு இசா ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். இந்த ரிவாயத்தை வச்சுட்டு வல் அமலு அலா ஹாதா இந்த பால அஹ்லில் இல்மி, அப்போ வந்து என்ன செய்யலாம், எஹ்ராம் கட்டியிருந்தாலும் திருமண ஒப்பந்தம் செய்யலாம் அப்படின்னு சில எடுக்கிறாங்க. அதில் யார் வர்றா? ஒபிஹி யகூலு சுஃபியானு சௌரி வாஹலுல் கூஃபா, ஹனஃபி மதுஹபுடைய இமாம்கள் சுஃபியானு சௌரி போன்றவங்க இந்த ஹதீஸை வச்சு அப்போ எஹ்ராம் கட்டி இருக்கிறதுனால திருமண ஒப்பந்தம் செய்யக்கூடாதுன்னெலாம் இல்லை, செய்யலாம். ஜிமால தான் என்ன இருக்குது, ஈடுபடக்கூடாது, மற்றபடி வந்து திருமண ஒப்பந்தம் செஞ்சு கொள்ளலாம். ரசூல்லாவே இந்த இப்னு அப்பாஸோட ரிவாயத்தில் வஹுவ முஹரிமுன் வருது அப்படின்றாங்க. ஹதஸ்னா குத்தைபா ஹதஸ்னா ஹம்மாத் இப்னு ஸைத் அன் அய்யூப் அன் இக்ரிமா அன் இப்னு அப்பாஸ் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜ மைமூனத வஹுவ முஹரிமுன். ஹதஸ்னா குத்தைபா ஹதஸ்னா தாவூத் இப்னு அப்துர் ரஹ்மான் அத்தார் அன் அம்ர் இப்னு தீனார் கால சமிஅத்து அபா அஷ்ஷஅஸாஇ யுஹத்திஸ் அன் இப்னு அப்பாஸ் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜ மைமூனத வஹுவ முஹரிமுன். கால அபு ஈசா ஹாதா ஹதீஸுன் ஹசனுன் ஸஹீஹுன் வ அபு ஷஅஸாஇ இஸ்முஹு ஜாபிர் அப்துல்லா. அப்போ இதில் மொத்தமாக சொல்கிறாங்க, வ இஹ்தலஃபு கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். ஃபி தஸ்வீஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமூனத்தை நபி அவர்கள் யார் கூப்பிட்றா, மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள் என்கிற விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இல்லையா? அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸவ்வஜஹா ஃபி தரீகி மக்கா, அவங்க திருமணம் முடிச்சதெல்லாம் மைமூனா அம்மையாரை மக்காவுடைய வழியில தான். ஃபகால பாலுஹும் சிலர் சொல்றாங்க, தஸவ்வஜஹா ஹலாலன், எஹ்ராம்லலாம் என்ன செய்யலை, எஹ்ராம் கட்டி நிலையிலலாம் திருமணம் முடிக்கல, அவங்க ஹலாலான முறையில் எஹ்ராம் இல்லாத நிலையில தான் திருமணம் முடிச்சாங்க. அப்போ ஏன் இஃப்திலாஃப் வந்துச்சு? வலஹர அம்ரு தஸ்வீஜிஹா, ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்த இந்த விஷயம் பரவியது, வெளிப்பட்டது. வஹுவ முஹரிமுன், எப்படி பரவிருச்சு? எஹ்ராம் கட்டிய நிலையில தான் ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சாங்க, திருமணம் முடிச்சாங்கன்னு பரவிருச்சு. ஆனால் ரசூலுல்லாஹ் மைமுனா அம்மையாவை திருமணம் முடிச்சது மக்காவுடைய போகிற வழியில், அந்த தரீக்கு மக்கால தான்.
சும்மா பனா பிஹா வஹுவ ஹலாலுன், அவர்களோடு திருமண உறவிலே ஈடுபட்டதும் ஹலாலான முறையில்தான். எங்க? பி சரஃபின் ஃபி தரீக்கி மக்கா, மக்காவுடைய வழியில சரிஃப் என்கிற இடத்துல எஹ்ராம் இல்லாத நிலையில தான் அவங்கள்ட்ட என்ன செஞ்சாங்க, ஈடுபட்டாங்க. ஓ மாத்தத்து மைமூனா, மைமூனாடி எல்லாம் மரணித்தார்கள். பி சரிஃப், அந்த சரிஃப்ன்ற இடத்துல தான் மைமூனா அம்மையார் மரணிக்கவும் செஞ்சாங்க. எந்த இடம்? ஹைசு பனாபிஹா ரசூலுல்லா, ரசூல்லா எந்த இடத்துல அவர்களோடு திருமணத்திற்கு பிறகு உறவில் ஈடுபட்டார்களோ அந்த சரிஃப்ன்ற இடத்துல தான் அவங்க மௌத்தானாங்க. ஓ துஃபினத் பி சரிஃப், அந்த சரிஃப்ன்ற இடத்துல தான் அடக்கப்பட்டாங்க. அப்போ உண்மையாகவே ரசூல்லா அந்த நிலையில் என்ன ஹலாலான முறையில் எஹ்ராம் கட்டாத நிலையில் இருக்கும்போது தான் திருமணம் முடித்தாங்க. ஆனால் இப்படி திருமணம் முடிச்ச மாதிரி பரவிருச்சு. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹரமுடைய எல்லையில் இருக்கிற போது திருமணம் முடித்தார்கள்னு அர்த்தம் ஒழிய இவங்க எஹ்ராம் கட்டிய நிலையில திருமணம் முடித்தார்கள்னு அர்த்தம் இல்லைன்றாங்க. ஹதஸ்னா இஸ்ஹாக் இப்னு மன்சூர் அக்பர்னா வஹப் இப்னு ஜரீர் ஹதஸ்னா அபி கால சமிஅத்து அபா ஃபஸாரா யுஹதிஸ் அன் யஸீத் இப்னு அஸம் அன் மைமூனா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜஹா வஹுவ ஹலாலுன் வ பனா பிஹா ஹலாலன் வ மாத்தத் பி சரிஃப வ தஃபன்னாஹா, மேலும் நாங்கள் தஃபன் செய்தோம். ஃபி லுல்லத்தில்லத்தி பனாபிஹா ஃபிஹா, எங்கு அவர்கள் உறவில் ஈடுபட்டார்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் என்ன செஞ்சோம், அவங்க அடக்கமும் செஞ்சோம் அப்படின்ற இந்த ரிவாயத்து நமக்கு என்ன செய்யுது? அப்போ வந்து எஹ்ராம் கட்டிய நிலையில் திருமணம் முடிக்கலன்றது தெரியுது. கால அபு இசா ஹாதா ஹதீசுன் கரீபுன் ரவா கைரு வாஹித் ஹாதல் ஹதீசன் யஸீத் பின் அஸம் முர்சல அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜ மைமூனா வஹுவ ஹலாலுன், ஹலாலான முறையில் தான் திருமணம் முடித்தார்கள், எஹ்ராம் கட்டிய நிலையில் திருமணம் முடிக்கலன்றது தெரியுது. அப்போ ரெண்டு விதமான கருத்து வேறுபாடு வருது. எஹ்ராம் கட்டிய ஒருத்தர் திருமண ஒப்பந்தம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்ற இக்திலாஃப் இருக்குது. ஆனால் ஜிமால ஈடுபடுறதுல இக்திலாஃப் கிடையாது, அது கூடாது. அப்படி ஒருத்தர் செஞ்சுட்டா அதுக்கு வந்து அவர் என்ன செய்யணும், அவருடைய ஹஜ்ஜு வீணாக போயிடும், அடுத்த வருஷம் மறுபடியும் ஹஜ்ஜு செய்யணும், மறுபடியும் அதுக்கு ஒட்டகத்தை என்ன செய்யணும், அவர் கஃபாராவா அவர் பலியிடணும் அப்படின்றது வருது. பாவ் மாஜா ஃபி அக்லி சைதிலில் முஹரிம், எஹ்ராம் கட்டிய ஒருவர் வேட்டையாடிய உணவை சாப்பிடுவதை பற்றி வரக்கூடிய பாடம். இந்த வேட்டையாடுறது ஏன் இந்த இடத்துல கொள்றாங்கன்னா, வேட்டையாடுறது எதுக்கு வேட்டையாடுவாங்க? அது ஒரு விளையாட்டு, அது ஒரு பொழுதுபோக்கு. அப்ப ஹஜ்ஜுன்றது ஒரு புனிதமான காரியம். அந்த நேரத்தில் வேட்டையாடுதல் என்கிற ஒரு பொழுதுபோக்கான காரியம் செய்யறது ஏற்றமாக இல்லை என்பதனால தான் அதை என்ன செய்யப்பட்டிருக்கு, ஒரு முஹரிம் வந்து அந்த வேட்டையாடுவதும் தனக்காக வேட்டையாடியப்பட்ட அந்த பிராணியை சாப்பிடுவதும் என்ன செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு. ஹதஸ்னா குத்தைபா ஹதஸ்னா யாக்கூப் பின் அப்துர் ரஹ்மான் அம்ர் பின் அபி அம்ர் அன் முத்தலிப் அன் ஜாபிர் அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால சைதுல் பர்ரி லக்கும் ஹலாலுன். எஹ்ராம் கட்டி இருக்கிற போது எது ஹலால் உங்களுக்கு?
இருக்கா அந்த இது? பர்ரினா என்னது? நிலத்திலே வேட்டையாடப்பட்டது என்பது உங்களுக்கு ஹலாலு. வ அன்தும் ஹுருமுன், நீங்கள் எஹ்ராம் கட்டி இருக்கிற போது. எப்படி இல்லைன்னா ஹலாலு? மாலம் தசீதூஹு, நீங்கள் வேட்டையாடாமல் இருக்கணும். ஒரு எஹ்ராம் கட்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இறங்கி அந்த இதை எடுத்து வேட்டையாடக்கூடாது. அப்படி நீங்கள் வேட்டையாடி இருந்தால் அது ஹலால் கிடையாது. அவ் யுசது லக்கும், உங்களுக்காக வேட்டையாடப்பட்டாலும் அது ஹலால் கிடையாது. நீங்கள் வேட்டையாடாமல் இருந்து, உங்களுக்காக வேட்டையாடப்படாமல் இருந்து, யாரோ ஒருத்தர் அவர் வேட்டையாடி இருக்கிறாரு, சரி நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி எஹ்ராம் கட்டி உங்களுக்கும் நாங்கள் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாரு, அப்போ சாப்பிட்டுக்கலாமே ஒழிய, அப்போ அந்த வேட்டையாடப்பட்ட அந்த அந்த கறி இருக்குது, அந்த அந்த இது இருக்குது, அது நீங்கள் வேட்டையாடிறதா இருக்கக்கூடாது, உங்களுக்காக வேட்டையாடப்பட்டதாக இருக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ என்ன செய்கிறார், வேட்டையாடுறாரு, நம்ம அங்கே இருக்கிறோம், எஹ்ராம் கட்டி இல்லை, சரி பாவம்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது அந்த அந்த வேட்டையாடப்பட்ட அந்த பிராணி வந்து உங்களுக்காக வேட்டையாடப்படலை, நீங்களும் வேட்டையாடலை, அப்போ ஹலால். நீங்களே வேட்டையாடி ஒரு எஹ்ராம் கட்டிய நிலையிலே அல்லது உங்களுக்காகவே வேட்டையாடப்பட்டால் அந்த வேட்டையாடப்பட்ட பிராணியை சாப்பிடுவது ஹராம். அதை தான் அங்கே அப்படி சொல்கிறாங்க. எப்படி? சைதுல் பர்ரி, இந்த நிலத்திலே வேட்டையாடப்பட்ட அந்த அந்த பிராணி உங்களுக்கு ஹலால். வ அன்தும் ஹுருமுன், நீங்கள் எஹ்ராமுடைய நிலையிலே இருக்கும் நிலையில் எந்த அளவுக்கு மாலம் தசீதூஹு, நீங்கள் வேட்டையாடாவிட்டால், அவு யுசது லக்கும், உங்களுக்காக வேட்டையாடப்படாவிட்டால் அது உங்களுக்கு ஹலால்.
அப்போ கடல் வாழ் பிராணிகள்.
இல்லை, அது அடுத்து வருது, பஹர் வருது தனியாக. வஃபில் பாபி அன் கத்தாத்தா ஒ தல்ஹா கால் அபீசா ஹதீஸ் ஜாபர் ஹதீசுன் முஃபஸ்ஸருன் வல் முத்தலிப் லா நாரிஃப் லஹு சமான் அன் ஜாபிர் வல் அமலு அலா ஹாதா. இந்த பாலு அஹ்லில் இல்மி, இல்முடையவர்களிடத்திலே இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல் இருக்கிறது. லா யரவுன பி அக்லி செய்தி லில் முஹரிம், ஒரு எஹ்ராம் கட்டிய ஒருவர் வேட்டையாடப்பட்ட பிராணியை சாப்பிடுவது பிரச்சனையாக கருத மாட்டார்கள். எப்ப பிரச்சனையாக கருத மாட்டார்கள்? இதாலம் எஸ் ததுஹு, அவர் வேட்டையாடாமல் இருக்கணும். அவ் யுஸ் தத் மின் அஜலிஹி, அவருக்காக வேட்டையாடப்படாமல் இருக்கணும். அப்படி இருக்கும் காலமெல்லாம் வேட்டையாடப்பட்ட அந்த பிராணி என்பது ஒருத்தர் எஹ்ராம் கட்டியிருந்தாலும் கூடும். ஓகேவா?
கால ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க, ஹாதா அஹ்சனு ஹதீஸின், இதுதான் ஹதீஸ்லேயே மிகவும் அஹ்சனான ஹதீஸு. ருவிய ஃபி ஹாதல் பாப், இந்த பாபிலேயே. வ அக்கியஸ், மேலும் இது என்ன செய்யுது, பொருத்தமானது. வல் அமல் அலா ஹாதா, இதன் பிரகாரமே அமல் இருக்கிறது. வஹுவ கவுல் அஹ்மது வ இஸ்ஹாக், அஹ்மது இமாம் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி போன்றவருடைய இதுவும் இதுதான். ஹதஸ்னா குத்தைபான் மாலிக் இப்னு அனஸ் அன் அபின் நதுர் அன் நாஃபி மௌலா அபி கத்தாதா அன் அபி கத்தாதா அன்னஹு கான மஅன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இருந்தார்கள். ஹத்தா எந்த அளவுக்கு என்றால், இதா கான பி பாலி தரீகி மக்கா, மக்கா போகின்ற அந்த வழியில் சிலருடன் இருந்தார்கள், சிலரும் உடன் இருந்தார்கள். தஹல்லஃப பின்தங்கி விட்டார்கள். மா அஸ்ஹாபின் லஹு முஹரிமீன, எஹ்ராம் கட்டிய சில தோழர்களோடு அவர் பிந்தி விட்டார். அந்த அறிவிப்பாளர் அவரோ வஹுவ கைரு முஹரிம், அவர் என்ன கட்டல, எஹ்ராம் கட்டல. அவர் எஹ்ராம் கட்டாமல் எஹ்ராம் கட்டியிருந்த சில சஹாபாக்களோடு அந்த போயிட்டு இருக்கிற பாதையில் கொஞ்சம் பின்வாங்கிட்டார், லேட்டாக போறார். சில பேர் முன்னாடி போயிட்டாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது ஃபரஆ பார்க்கிறார், ஹிமாரன் வஹ்ஷியன், காட்டு கழுதை ஒன்றை பார்க்கிறார். இது அபூ கத்தாதா சொல்றாங்க. அபூ கத்தாதா எஹ்ராம் கட்டலை, ரசூல்லா கூட போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போது பின்தங்கிடுறாங்க. போகிற ரூட்டில் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது சில பேர் பின் வாங்கிடுறாங்களே, லேட்டாக வர்றாங்க. அந்த மாதிரி இவங்க லேட்டாக வர்றாங்க. அப்படி வரும்போது அங்கே சில பேர் என்ன செய்கிறாங்க, எஹ்ராம் கட்டியவர்கள் வர்றாங்க சஹாபாக்களில். அப்போ போகிற அந்த வழியில் ஒரு காட்டு கழுதையை பார்க்குறாங்க. அப்போ உடனே இந்த அபூ கத்தாதா என்ன செய்கிறாங்க, இஸ்தவா அலா ஃபர்சிஹி, தன்னுடைய குதிரையின் மீது அமர்ந்துடுறாங்க. ஃப ஜலச அலா ஃபர்சிஹி, குதிரையின் மீது அமர்ந்துட்டு ஃபசால அசஹாபஹு, தன்னுடைய தோழர்கள் அந்த எஹ்ராம் கட்டிய சஹாபாக்கள் இருக்காங்களே, வந்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஐ யுனாவிலூஹு சௌத்தஹு, நீங்கள் அந்த குச்சியை கொஞ்சம் சாட்டை, சவுத்துனா என்ன, அந்த சாட்டையை கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. உடனே அங்கே எஹ்ராம் கட்டிய சஹாபாக்கள் அபோ, அவங்க மறுத்துடுறாங்க, நாங்கள் எஹ்ராம் கட்டியிருக்கிறோம், நீங்கள் சாட்டை எடுத்து அந்த என்ன செய்ய போகிறீங்க, அந்த காட்டுக்கழுதை அடிக்க போகிறீங்க, நாங்கள் எடுத்துற மாட்டோம்னு மறுத்துடுறாங்க. மீண்டும் அவங்க கேட்குறாங்க, அபு கத்தாதா ஃபசாலஹும் ரும்ஹஹு, தன்னுடைய அங்கே ஈட்டியை எடுத்துத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் இவங்க மறுத்துடுறாங்க. ஏன்னா இவங்க எஹ்ராம் கட்டியிருக்கிறாங்க, எஹ்ராம் கட்டிய நிலையில் எடுத்து கொடுத்தா ஹெல்ப் பண்ண மாதிரி ஆயிரும்.
எடுத்தர மறுத்துறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஅகதஹு, அவரே என்ன செய்ய அபூ கத்தாதாவை இந்த ஈட்டி எடுத்து சும்மா ஷத்த அல் ஹிமார், பிறகு என்ன செய்கிறாங்க, அந்த கழுதையை தாக்குறாங்க. தாக்கிட்டு ஃபகத்தலஹு, அதை கொன்றுறாங்க. ஃப அகல மின்ஹு பால் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களில் சிலர் சாப்பிட்டாங்க. வ அபா பாதுஹும், இன்னும் சிலர் மறுத்துறாங்க, நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஃப அதரக்கு அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் அவங்க அடையிறாங்க. ஃப சாலூஹு அன்தாலிக்கு, அதை பற்றி கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இன்னமா ஹிய துஅமத்துன், அதுவும் ஒரு உணவு தான். எப்படிப்பட்ட உணவு? அத்அமகுமுஹுல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு அளித்த உணவு தான். சாப்பிட்ருக்கலாமே, சாப்பிட்லாமே, என்ன இதில் பிரச்சனை இருக்குன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இப்போ அவருக்காக என்ன செஞ்சார், வேட்டையாடினார். இவங்க ஹெல்ப்லாம் பண்ணலை, இவங்களும் வேட்டையாடி எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்கல, விரும்பலை. அவர் அவருக்காக வேட்டையாடினார். அதில் கொடுக்கறதுனால அதை வாங்கி அதை சாப்பிட்றதுனால என்ன கிடையாது, தவறு கிடையாது. இன்னமாகிய தொழமத்துன் அத்தஅமக்குமுஹல்லாஹு, அல்லாஹ் உங்களுக்கு அதை உணவாக அளித்தான். ஹதஸ்னா குத்தைபான் மாலிக் அண்ட் ஸைத் பின் அஸ்லம் அன் அத்தா இப்னு யசார் அன் அபி கதாதா ஃபி ஹிமார் அல் வஹ்ஷ் மிஸ்ல ஹதீஸ் அபின் நதர் கைர் அன்ன ஃபி ஹதீஸ் ஸைத் பின் அஸ்லம் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹல் மஅக்கும் மின் லஹ்மிஹி ஷையுன். ரசூலுல்லாஹ் இப்படி கேட்டாங்களாம். இன்னொரு ரிவாயத்தில் வருது, அந்த இறைச்சியில் ஏதோ உங்கள்கிட்ட மீதி இருக்குதா அப்படின்னு கேட்டாங்களாம். கால அபு ஈசா ஹதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். ஓகே.